Welcome to Be A book. இன்றைய வகுப்புல முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் தொடர்பான செய்திகளை தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். நீங்க டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் நம்மளுடைய ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட்ல கொடுத்திருக்காங்க. இதுல செங்கீரை பருவத்திலிருந்து ஒரு பாடல் உங்களுக்கு பாடப்பகுதியா கொடுத்திருப்பாங்க. அடுத்தது ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீ புக்ல வருகை பருவத்திலிருந்து ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க. அடுத்தது லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்லயுமே வந்து உங்களுக்கு முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல இருந்து செங்கீரை பருவத்திலிருந்து ஒரு பாடல் வந்து உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. சோ மொத்தமா உங்களுக்கு மூன்று பாடல்கள் நம்மளுடைய புதிய மற்றும் பழைய பள்ளி பாட புத்தகங்கள்ல கொடுத்திருக்காங்க. இதை நீங்க டீட்டெயில்டா பார்க்கணும், ஓகேங்களா? சோ இன்றைய வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டென்த் ஸ்டாண்டர்ட்ல கொடுத்திருக்கக்கூடிய நியூ புக்ல கொடுத்திருக்க இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் பகுதி மட்டும்தான் பார்க்க போறோம். அடுத்த வகுப்புல ஓல்டு புக்ல கொடுத்திருக்கிறது எல்லாத்தையுமே வந்து விரிவா பார்க்கலாம், ஓகேங்களா? சோ பிள்ளை தமிழ் அப்படின்னா என்னன்னா, ஒரு அரசனையோ இல்ல ஒரு தலைவனையோ இல்ல ஒரு இறைவனையோ குழந்தையா பாவிச்சு பாடக்கூடியதுதான். அதாவது பிள்ளையாக குழந்தையாக பாவிச்சு பாடக்கூடியதுதான் வந்து பிள்ளை தமிழ்னு சொல்லக்கூடியது. அப்போ இங்க முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் அப்படின்றாங்க. அப்படின்னா என்னன்னா, முத்துக்குமரன் யாரு? முருகப்பெருமான். சோ அந்த முருகப்பெருமானை குழந்தையாக பாவித்து பாடப்பட்டதுனால் இந்த நூலுக்கு வந்து முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்னு பேர் வந்துச்சு. சோ ஒரு குழந்தை பருவத்தை பத்து பருவங்களா வகுத்து பாடல் பாடுவாங்க. அதுதான் வந்து பிள்ளைத்தமிழ் நூல்னு சொல்லக்கூடியது. ஒவ்வொரு பருவத்துக்கும் பத்து பாடல் வீதமா நூறு பாடல்கள் வந்து பாடியிருப்பாங்க. சோ இதுல முருகனுடைய குழந்தை பருவத்தை பத்து பருவங்களா பிரிச்சு பாடல் பாடப்பட்டிருக்கு. அதுல செங்கீரை பருவத்திலிருந்து பாடல் வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல பாடினவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குமரகுருபரர். சோ இந்த குமரகுருபரர் யார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடலை பார்க்கலாம். குமரகுருபரர் இயற்றிய முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் செங்கீரை பருவத்தின் எட்டாம் பாடல் பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. தொன்னூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று பிள்ளைத்தமிழ். அதாவது இந்த பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிறது சிற்றிலக்கியங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நூல். இதில் இறைவனையோ தலைவனையோ அல்லது அரசனையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடுவர். பாட்டுடை தலைவரின் செயற்கரிய செயல்களை எடுத்தியம்புவது பிள்ளைத்தமிழ். பத்து பருவங்கள் அமைத்து பருவத்திற்கு பத்து பாடல் என நூறு பாடலாக இது பாடப்பெறும். இது ஆண்பார் பிள்ளை தமிழ், பெண்பார் பிள்ளை தமிழ் என இரு வகைப்படும். அதாவது அரசனோ அரசியோ இருக்கலாம், இறைவனா கூட இருக்கலாம். இறைவன்லயும் ஆண் பெண் பல தெய்வங்கள் இருக்கு. சோ அப்ப ஆண் ஆண்களை வந்து பாடக்கூடியது வந்து ஆண்பால் பிள்ளை தமிழ் அப்படின்னும், பெண்களை பற்றி பாடக்கூடியது, அதாவது பெண் தெய்வத்தை பற்றியோ இல்ல பெண் அரசியை பற்றியோ பெண் தலைவியை பற்றியோ பாடக்கூடியது பெண்பார் பிள்ளை தமிழ்லையும் பாடுவாங்க. இதுல என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்து பருவம் இருக்கும் அப்படின்னு சொன்னோம். சோ இதுல ஆண்பால் பிள்ளைத்தமிழ், ஆண்களுக்கு அந்த குழந்தை பருவம் பத்து பருவம் இருக்கும், பெண்களுக்கு ஒரு பத்து பருவம் இருக்கும். இந்த பத்து பருவத்துல ஏழு பருவம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே வந்து காமனா இருக்கும். கடைசியா இருக்கக்கூடிய அந்த மூன்று பருவங்கள் வந்து மாறுபடும். சோ அதுதான் வந்து இந்த ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகேங்களா? இந்த குமரகுருபருடைய காலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டு. இவர் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். இவர் இயற்றிய பிற நூல்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, நீதி நெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை, இந்த நூல்களையும் இவர் வந்து இயற்றியிருக்காரு. சோ அப்ப நம்ம சொன்னோம்ல பத்து பருவங்கள் அப்படின்னு சொல்லி, அந்த பத்து பருவங்கள்ல ஏழு பருவங்கள் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஒரே மாதிரியாதான் இருக்கும். அந்த ஏழு பருவங்கள் பொதுவான பருவங்கள் என்னென்னன்னு பாத்தீங்கன்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இதுல ஆண்பால் பிள்ளை தமிழ்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி மூன்று பருவம் என்னன்னா சிற்று, சிறுபறை, சிறுதேர். அதுவே பெண்பால் பிள்ளை தமிழுக்கு இருக்கக்கூடிய கடைசி மூன்று பருவம் என்னன்னா கழங்கு, அம்மானை, ஊசல். இது மட்டும்தான் மாறுபடும். ஆண்பால் பிள்ளை தமிழ்களுக்கு வேற மாதிரி மூன்று பருவம் இருக்கும், பெண் பிள்ளைகளுக்கு மூன்று பருவம், கடைசி மூன்று பருவம் மாறுபடும். முதல் ஏழு பருவங்கள் வந்து ஒரே மாதிரியாதான் இருக்கும். ஓகேங்களா? சோ இந்த பகுதியில நம்மளுக்கு செங்கீரை பருவத்துல இருந்து ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. அப்ப செங்கீரை பருவம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செங்கீரை செடி காற்றில் ஆடுவது போன்று குழந்தையின் தலை ஐந்து முதல் ஆறாம் மாதங்களில் மென்மையாக அசையும். இப்பருவத்தை செங்கீரை பருவம் என்பர். இப்பருவத்தில் குழந்தை தன் இரு கையையும் ஊன்றி, அதாவது நிலத்துல இரண்டு கைகளையும் ஊன்றி ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலையை நிமிர்த்து முகம் அசைத்து ஆடும். அதாவது நம்மளாம் சொல்லுவோம் குழந்தை திரும்பிக்கிச்சா அப்படிம்போம். சோ அது திரும்பும் பொழுது, அதாவது தவழும் பொழுது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த திரும்பும் பொழுது ரெண்டு கையை வச்சு தூக்கதான் தெரியும், ஆனா அதுக்கு எந்திரிக்க முடியாது. சோ அப்ப என்ன பண்ணும், ஒரு காலை மடக்கி இருக்கும், ஒரு காலை நீட்டி அதை எந்திரிக்க முயற்சி பண்ணும். சோ அந்த பருவத்தை தான் வந்து இந்த செங்கீரை பருவம்னு சொல்லக்கூடியது. அதுக்கு கீழேயே அணிகலன்கள் கொடுத்திருக்காங்க, இதையும் பாத்துக்கோங்க. சிலம்பு, கிண்கிணி இதெல்லாமே காலில் அணியக்கூடிய அணிகலன்கள். அரைநான் அப்படிங்கிறது இடுப்புல அணியக்கூடியது, இது எல்லாருக்குமே தெரியும். அருணா கயிறுன்னு சொல்லுவோம். சோ அந்த அருணா கயிறு அப்படிங்கிறது அரைநான் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்தது சுட்டி அப்படின்னா நெத்தி சுட்டி, நெத்தியில அணிகிற அணியறதுனால அது நெத்தி சுட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. குண்டலம் குழை அப்படின்னா காதில் அணியக்கூடியதுதான் வந்து இந்த குண்டலம் குழை. சூழி அப்படிங்கிறது தலையில் அணிவது, தலையில்னா அந்த கொண்டை போட்டு அந்த கொண்டையில வந்து அணி அணியக்கூடிய ஒரு அணிகலன் தான் வந்து இந்த சூழின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? சோ இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடல் ஆடுக செங்கீரை அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த நுழையும் முன் பகுதியும் ஒரு வாட்டி ரீட் பண்ணிக்கோங்க.
சந்தத்துடன் உள்ள பாடலில் உயிர்ப்பு அதிகம். அதாவது ஒரு இசையோட சந்தத்தோட பாடணும் அப்படின்னா அந்த பாடலுக்கு வந்து லைவா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அது ரொம்ப ஈர்க்கிற மாதிரி இருக்கும், கேட்போரை ஈர்க்கும். தொடக்கம் முதல் தமிழ் இயக்கத்தில் சந்தத்தை ஊட்டிய இசை நாட்டிய பாடல்கள் மொழிக்கு பெருமை சேர்த்தன. ஏற்றம் இறைதலுக்கு ஏற்ற சந்தத்தை கொண்டிருக்கிறது நாட்டுப்புற தமிழ். குழந்தையின் தலை அசைதலுக்கு சந்தம் அமைத்து தருவது பிள்ளைத்தமிழ் அப்படின்றாங்க. இங்க இருக்கக்கூடிய பாடல் செங்கீரை பருவத்துல எட்டாவது பாடலா கொடுத்திருக்கிறாங்க. செம்பொன்னடி சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட திருவரை அரை ஞான் அரை மணியொடு மொழி திகழரை வடமாட பைம்பொன் அசும்பிய தொந்தியொடு சிறு பண்டி சரிந்தாட பட்ட நுதற்பொழி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட கம்பி விதம் பொதி குண்டலமும் குழைக்காதும் அசைந்தாட கட்டிய சூழியும் உச்சி முச்சி கதிர்முத்தொடு மாட வம்பவளத் திரு மேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை ஆதி வைத்தியநாதர் புரிக்கு அகன் ஆடுக செங்கீரை அப்படின்றாங்க. அதாவது செம்பொன்னடி சிறு கிங்கினியோடு சிலம்பாட அப்படின்றாங்க. சிறு அடி அப்படின்னா என்னன்னா திருவடிகள். அப்ப செம்பொன்னாலான, அதாவது காலில் அணியக்கூடிய அடி அப்படின்றாங்க. அடி அப்படிங்கும் பொழுது திருவடி. அப்ப செம்பொன்னாலான காலில் அணியக்கூடிய அந்த சிறிய கிண்கிணி அப்படிங்கிறது காலில் அணியக்கூடிய ஒரு வகை அணிகலன்னு பார்த்தோம். அந்த சிறு கிண்கிணியோடு சிலம்பும் கலந்தாட. அப்ப கால்ல வந்து சின்ன பொன்னால் ஆன அந்த கிண்கிணி இருக்கு, அதோட சிலம்பும் இருக்கு. அந்த ரெண்டும் கலந்தாட கலந்தாடுமாறு ஆடுக அப்படின்றாங்க. முருகப்பெருமான குழந்தையா பாவிச்சு உன்னுடைய காலில் இருக்கக்கூடிய செம்பொன்னால் ஆன அந்த கிண்கிணியும் சிலம்பும் ஆடுமாறு ஆடு குழந்தையே அப்படின்றாங்க. திருவரை அரைஞான் அரை மணியோடு மொழி திகழறை வடமாட அப்படின்றாங்க. திரு அரை, திரு அரை அப்படின்னா என்னன்னா இடைன்னு ஒரு பொருள் இருக்கு, இன்னொன்னு பாதிங்கிற பொருளும் இருக்கு. அதாவது இடைனா இடுப்பு, ஓகேங்களா? அப்ப திரு அறை அப்படிங்கும் பொழுது இறைவனை குழந்தையாக பாவித்திருக்கிறதுனால திரு அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க மதிப்பிற்காக. அப்ப திரு அறை அப்படின்னா அந்த இறைவனுடைய இடையில் அணிந்திருக்கக்கூடிய ஞானரை மணி அப்படின்னா அரைஞான் அப்படின்னு அர்த்தம். ஞான் அரை மணி அப்படின்னா அரைஞான் மணியோடு அரை வடமாட அப்படின்றாங்க. ஒளி பொருந்து இருக்கக்கூடிய அந்த அரை வடமும் ஆட அப்படின்றாங்க. புரியுதா? சோ அந்த இடுப்பில் அணிந்திருக்கக்கூடிய அந்த அரைஞான் மணியோடு அந்த அரை வடமும் ஒளி பொருந்து இருக்கக்கூடிய அந்த அரை வடமும் ஆடுக அப்படின்றாங்க. அதுதான் திருவரை அரை. இந்த அரை வந்து இங்க இருக்கக்கூடிய வடமாடவோட சேர்த்துக்கணும், ஓகேங்களா?
திருவரை அரை ஞானரை மணியோடு ஒளி பொருந்திய, அதாவது மொழி திகழ அப்படின்னா ஒளி பொருந்திய அரை வட மாட அப்படின்றாங்க. அடுத்தது பைம்பொன் அசும்பிய தொந்தியோடு சிறு பண்டி சரிந்தாட அப்படின்றாங்க. பண்டி அப்படின்னா என்னன்னா வயிறு, அசும்பிய அப்படின்னா என்னன்னா ஒளி வீசுகின்ற அப்படின்னு அர்த்தம். பைம்பொன் அப்படின்னா பசும் பொன் அர்த்தம். பசும் பொன் அப்படின்னா சுத்தமான பொன் அப்படின்னு அர்த்தம். அதாவது தூய தங்கம் அப்படின்னு அர்த்தம். சோ அந்த தூய தங்கம் போன்ற ஒளி வீசக்கூடிய தொந்தினா எல்லாருக்குமே தெரியும், வயித்துல கீழே வந்து தொந்தி தொப்பு விழும் அப்படிம்போம்ல, சோ அதுதான். அப்ப பசும் பொன்னால் ஆன பசும் பொன்னால் ஆன ஒளி வீசக்கூடிய தொந்தியோடு சிறு வயிறும் சரிந்தாட. சிறு பண்டி அப்படின்னா வயிறு, சிறு வயிறும் சரிந்தாட. மேம் எப்படி மேம் வந்து தொந்தி வந்து பசும் பொன்னால் ஆயிருக்கும், தூய பொன்னால் ஆயிருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம குழந்தைகளை கொஞ்சும் பொழுது என்ன பண்ணுவோம், தங்கமே, வெள்ளியே, வைரமே, வைடூரியமே அப்படின்லாம் கொஞ்சுவோம். சோ தங்கம் போன்ற கண்ணு, தங்கம் போன்ற வயிறு, அப்படி தங்கம் போன்ற காலு அப்படின்லாம் கொஞ்சுவோம் இல்ல. சோ அப்படிங்கும் போது அந்த கால் வந்து தங்கத்தால் ஆக ஆகுனது கிடையாது, அந்த மாதிரி மதிப்பு மிக்க கூடியது, அதை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. அதனால கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. பசும்பொன் ஒளிருமோ, எப்படி ஒளிருமோ அது போன்ற தொந்தியோடு சிறும் வயிறும் சரிந்தாடுமாறு பட்ட நுதற் பொலி பொட்டோடு வட்ட சுட்டி பதிந்தாட அப்படின்றாங்க. பட்ட பட்ட அப்படின்னா பட்டம் கட்டி இருக்கக்கூடியது, நெத்தியில பட்டம் கட்டியிருப்போம். சோ அதுதான் பட்டம். நுதர் அப்படின்னா என்னது, நெற்றி. அப்ப நெற்றியில் கட்டு கட்டிருக்கக்கூடிய அந்த பட்டம் விளங்குமாறு பொட்டுடன் வட்ட சுட்டி பதிந்தாட அப்படின்றாங்க. பொட்டோடு, நெத்தியில பொட்டோடு வட்ட வடிவிலான அந்த சுட்டி, சுட்டிங்கிறது நெத்தியில அணியக்கூடிய ஒரு அணிகலன். ஓகேங்களா? சோ அந்த சுட்டியும் பதிந்து ஆட, பதிந்து ஆடனா அந்த ரெண்டுமே சேர்ந்து ஆடட்டும் அப்படின்றாங்க. அடுத்தது கம்பி விதம் பொ பொதிக்குண்டலம் அப்படின்றாங்க. கம்பி விதம் பொதிக்குண்டலம் அப்படின்னா கம்பியினால உருவான உருவாக்கப்பட்ட அந்த குண்டலம். குண்டலம்னா என்னது, காதில் அணியக்கூடிய ஒரு அணிகலன். அதுவும் குலைக்காதும் அசைந்தாட அப்படின்றாங்க. குலை அப்படிங்கிறதும் சரி, குண்டலமும் சரி, ரெண்டுமே காதணிகள் தான். சோ அப்ப கம்பியினால் உருவாக்கப்பட்ட அந்த குண்டலமும் காதில் அணியக்கூடிய அந்த குலையும் ரெண்டும் சேர்ந்து அசைந்து ஆடுமாறு ஆடுக முருகப்பெருமானே அப்படின்றாங்க. கட்டிய சூழி முச்சியும் முச்சி கதிர் முத்தொ முத்தொடு மாட அப்படின்றாங்க. இதுல கட்டிய சூழி அப்படின்னா என்னன்னா தலையில அணியக்கூடிய ஒரு வகையான அணிகலன். அதாவது ந- இந்த தலையில இங்க இருக்கும் பாருங்க, இந்த இடத்துல உச்சியில அணியக்கூடியதுதான் வந்து இந்த ஆஹ் சூழி அப்படிங்கிறது. முச்சி அப்படின்னா என்னன்னா உச்சி தான். முச்சினா தலை உச்சி கொண்டை அப்படின்னு பொருள். ஓகேங்களா? சோ அப்ப தலை உச்சியில போடக்கூடிய அந்த உச்சி கொண்டையில அணிந்திருக்கக்கூடிய ஒரு வகையான அணிகலன் தான் இந்த சூழின்னு சொல்லக்கூடியது. அந்த கட்டிய சூழி அப்படின்னா அணிந்திருக்கக்கூடியது, கட்டியிருக்காங்க. அந்த உச்சியில உச்சி கொண்டையில அந்த சூழிங்கிற அணிகலனை கட்டி இருக்கின்றார்கள். அந்த சூழிங்கிற அணிகலன் வந்து முத்தால் ஆனது. கதிர் முத்தொடு அப்படின்னா கதிர்னா ஒளி வீசக்கூடிய ஒளி பொருந்திய அந்த முத்தால் ஆன அந்த சூழிங்கிற அந்த அணிகலனை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த உச்சி கொண்டையில் கட்டி இருக்கிறார்கள். அது ஆடுமாறு ஆடுக அப்படின்றாங்க. அடுத்தது அம்பவள, அம் அப்படின்னு பிரிக்கணும். அம் அப்படின்னா என்னன்னா அழகிய அப்படின்னு பொருள். சோ அம்பவள திருமேனியும் ஆட ஆடுக செங்கீரை அப்படின்றாங்க. அந்த அழகிய பவளம் போன்ற திருமேனி, திருமேனி அப்படின்னா உடல். சோ அந்த குழந்தை கிட்ட சொல்றாங்க, அழகிய அந்த பவளம் போல செவந்து போய், பவளம்னா செவப்பா இருக்கும். அந்த குழந்தையோட அஹ் உடல் வந்து அந்த இளம் பருவத்துல பாத்தீங்கன்னா நல்லா செவப்பா இருக்கும். சோ அதுதான். சோ அந்த பவளம் போல சிவந்து இருக்கக்கூடிய அந்த திருமேனி ஆடுமாறு, அதாவது அந்த உடலை அசைத்து ஆடுக செங்கீரை, அதாவது இந்த பருவத்துல அப்படிங்கறதுனால அந்த செங்கீரை பருவத்துல ஆடுக குழந்தையே அப்படின்னு சொல்லி ஆட்டுறாங்க. ஆதி வைத்திய நாதபுரி குக அகனோடு அகன் ஆடுக செங்கீரை அப்படின்றாங்க. ஆதி வைத்திய அப்படின்னா ஆதினா தொன்மையான, வைத்தியநாத புரிக்கு அப்படின்றாங்க. வைத்தியநாத புரி அப்படின்னா இங்க கொடுத்திருப்பாங்க பாருங்க, வைத்தியநாத புரியில அந்த இடத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய அகன் ஆடுக அப்படின்றாங்க. அகன்னா இறைவனே அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப வைத்தியநாத புரியில தோன்றி எழுந்தருளி இருக்கக்கூடிய இங்க முருகனை தான் வந்து இறைவன் சொல்றாங்க. அப்ப முருக பெருமானே ஆடுக செங்கீரை அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ அப்ப முழுசா என்ன அப்படின்றத பாக்கலாமா? சோ அந்த பொன்னடி, அடினா அந்த திருவடின்னு அர்த்தம். திருவடியில் அணிந்திருக்கக்கூடிய செம்பொன்னால் ஆன கிண்கிணியோடு சிலம்பும் கலந்தாட அந்த திரு இடை, அந்த திரு இடுப்பில் அணிந்திருக்கக்கூடிய அந்த அரைஞான் மணியோடு அந்த அரை வடமும் ஒளி பொருந்திய அந்த அரை வடமும் ஆட, பசும் பொன்னால் ஆன ஒளி பொருந்திய தொந்தியோடு சிறும் வயிறும் சரிந்தாட, பட்டம் கட்டி இருக்கக்கூடிய அந்த நெற்றியில் இருக்கக்கூடிய பொட்டுடன் வட்ட வடிவிலான அந்த சுட்டியும் பதிந்தாட, கம்பியினால் உருவாக்கப்பட்ட குண்டலமும் காதில் அணிந்திருக்கக்கூடிய அந்த குழையும் அசைந்தாட, கட்டிய சூழிய முச்சி முச்சி கதிர்முத்தோடு மாட அப்படின்றாங்க. அதாவது உச்சியிலே போட்டிருக்கக்கூடிய அந்த உச்சி கொண்டையில் கட்டி இருக்கக்கூடிய ஒரு அணிகலன், சூழி தலையில் சூடக்கூடிய அந்த அணிகலன், அந்த அணிகலன் முத்தால் ஆனது, ஒளி பொருந்திய முத்தால் ஆன அணிகலன், ஆஹ் தலையில் அணியக்கூடிய அந்த அணிகலனானது அந்த உச்சி கொண்டையில், உச்சியில் இருக்கக்கூடிய அந்த உச்சி கொண்டையில் கட்டி கட்டப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. அதுவும் சேர்ந்து ஆடுமாறு அழகிய பவளம் போன்ற திருமேனியும் ஆட ஆடுக செங்கீரை. தொன்மை தொன்மையான, அதாவது பழங்காலத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த வைத்தியநாதபுரியில் தோன்றி எழுந்தருளி இருக்கக்கூடிய அகன் அப்படின்னா இறைவன் அர்த்தம். இறைவனே, முருக பெருமானே, ஆடுக செங்கீரை, செங்கீரை பருவத்துல, இந்த பருவத்துல ஆடுங்க, அசைந்து ஆடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நம்மலாம் இந்த வழக்கம் இருக்கும், குழந்தைகளை வந்து ஆடுன்னு சொல்லி அந்த பாக்குறது வந்து அவ்வளவு சந்தோஷமா அந்த பெரியவர்கள் இருப்பாங்க. ஒரு கை அசைச்சிருச்சுன்னா அவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்படி கொஞ்சம் திரும்பிருச்சு அப்படின்னா அந்த குழந்தை பருவத்துல இருந்து அப்படியே தவழ்றதுக்காக, அதாவது திரும்பவும் கவழும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தவழ் அஹ் கவழும் பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னா அதை பார்த்தோன்னா அவ்வளோ ஆனந்தம் கொள்ளுவாங்க. சோ அந்த குழந்தையுடைய அந்த உடல் அசைவை பார்த்து சந்தோஷம் கொள்ளுவாங்க. சோ அதுதான் வந்து இங்க ஆடுகன்னு கொடுத்திருக்காங்க. இங்க ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கக்கூடிய பொருளையும் பார்த்திடலாம். திருவடியில் அணிந்த சிறு பொன் சிறு செம்பொன்னால் ஆன கிண்கிளிகளோடு சிலம்புகளும் சேர்ந்து ஆடட்டும். இடையில் அரைஞான் மணியோடு ஒளி வீசக்கூடிய அரை வடங்களும் ஆடட்டும். பசும் பொன் என ஒளிரும் தொந்தியுடன் சிறு வயிறும் சரிந்து ஆடட்டும். பட்டம் கட்டிய நெற்றியில் விளங்குகிற பொட்டுடன் வட்ட வடிவமான சுட்டியும் பதிந்தாடட்டும். கம்பியில் உருவான குண்டலமும் காதின் குழைகளும் அசைந்தாடட்டும். உச்சி கொண்டையில் கொண்டையும் அதில் சுற்றி கட்டப்பட்டுள்ள ஒளிமிக்க முத்துக்களோடு ஆன அணிகலனான சூழிங்கிற அணிகலனும் ஆடட்டும். தொன்மையான வைத்தியநாதபுரியில் எழுந்தருளியுள்ள முருகனே செங்கீரை ஆடி அருள்க. இவற்றுடன் அழகிய பவளம் போன்ற திருமேனியும் ஆட செங்கீரை ஆடுக முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான ஒரு குழந்தையா பாவிச்சு பாடியிருக்காங்க. புரிஞ்சுதா? சோ இந்த பாடப்பகுதியில உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். அடுத்த வகுப்புல உங்களுக்கு ஓல்டு புக்ல இருக்கக்கூடிய இந்த பிள்ளைத்தமிழ் பாடல்கள், அதாவது வருகை பருவத்திலிருந்தும் செங்கீரை பருவத்திலிருந்தும் இரண்டு பாடல்கள் கொடுத்திருக்காங்க. சோ இந்த இரண்டு பாடல்களுக்கான பொருளை அடுத்த வகுப்புல நம்ம விரிவா பார்க்கலாம். சோ இந்த வகுப்புல சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கும் இந்த வகுப்பு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா இதை உங்களோட சேர்ந்து படிக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பைரன்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். For more videos, stay tuned with Be A Book. Thank you.